அப்படியே ரெட்டை வகுடு எடுத்து இந்த பக்கம் ஒரு ஜடை இந்த பக்கம் ஒரு ஜடை போட்டு மல்லிகை பூ வச்சு நான் தேவதை மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போவேன்.
ஆஹா,
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா என் வீட்டுக்காரர் எனக்கு பூவே வாங்கி தர மாட்டார்.
ஏன் அவ்வளவு கஞ்சனா?
அப்படி சொல்லாதுங்க மாமா, அவர் அப்படிப்பட்ட கஞ்சப்பிறவே கிடையாது.
ஆ,
அவர் எப்படிப்பட்ட நல்லவர் தெரியுமா? ஆனா பூ வாங்கி தர மாட்டார், ஏன்னா பிடிக்காது. ஏன் தெரியுமா என் வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்?
ஏன்
ஏன் தெரியுமா வெங்கடேசன் எங்க வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்?
உடனே சொல்லு.
ஏன் தெரியுமா பெரியவர்களை என் வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்? ஏன் தெரியுமா கௌதமி மாமா எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்? அந்த பூல உள்ள காம்பு என் தலையை குத்துமா.
எந்த குடும்பத்திலடி ஐயா இது மாதிரி பாசத்தை எங்கடி ஐயா நான் பார்த்தேன்?
எவ்வளவு பாசம் தெரியுமா?
ஆ,
அதுக்கு போட்டான் பாருங்க இந்த காலத்துல பாட்டு. முல்லப்பூ காம்புதான் உங்கைய குத்தாதா, ஊருக்குள் காம்புல்லாத பூவும் பூக்காதா, செம்மண்ணு புழுதி உங்கண்ணில் விழுமே, புழுதி காத்துல பூமி சுத்தாதா, மூக்குத்தி குத்தாதடி எனக்கு வலிக்கும் வேணாமடி, உனக்கு வலிச்சா ஒரு நொடி நான் உசுர கையில் எடுப்பேன், உனக்கு நானும் கொடுப்பேன். ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூ போல, அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனி கல்லு மணிய போல, நெஞ்சில் பொத்தி வச்சே அந்த பஞ்சாயத்துல காதல் சொல்லி வச்சே என்றும் உன்னிலை போல, நீயும் இல்லாம நான் இல்ல. ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூ போல. நல்லா கை தட்டுங்க. ஒரு ஆபாசம் இந்த பாட்டுல இருக்கா? ஆபாசத்தை நாங்க தந்திருக்கோம், நீங்க சொல்லலாமா?
சிம்பொனி இசைக்காக சென்ற முறை இசைஞானி இளையராஜா லண்டன் போனார். அப்ப பின்னால போனவங்க யார் தெரியுமா? கமலஹாசனும் டைரக்டர் மணிரத்னமும் பின்னால போறாங்க. அந்த ஆடிட்டோரியம், அந்த ஹாலில் மியூசிக் அமைக்கிறது. அப்ப music master mister Ilaiyaraaja Tamil Nadu welcome அப்படிங்கிறான் அவன் இங்கிலீஷ்காரன். இவர் ஒரு நூறு பேர்கிட்ட வெள்ளைக்காரனுக்கு பாடம் நடத்தினான் சிம்பொனி இசை. இவர் ஒரு சாதாரண ஜிப்பா, கதர் ஜிப்பா போட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு ஒரு ருத்ராட்ச மாலையை போட்டு பாதி தாடி வளர்ந்துருக்கு வளராமல் இருக்கிறது இப்படி போறார். அப்ப எல்லாருமே பார்த்து இவர் ஏளனமா சிரிக்கிறான் இளையராஜாவை பார்த்து. ஏ என்னடா ஆளு, மகாத்மா காந்தி மாதிரியே எல்லாரும் ஒவ்வொரு ஆளும் வர்றானே அப்படி சிரிச்சான்ல. அப்ப கமலஹாசன் சொன்னாராம், அண்ணா ஒன்று இந்த வெள்ளைக்கார பசங்க எல்லாமே கே ஏளனமா சிரிக்கிறான், மேலே ஏறி ஒரு ராகத்தை எடுத்து விடுனாராம். எந்த ராகத்தை தம்பி பாடலாம்னாராம். ஏன் நாயகனையே ஓ ராகம் தானே எடுத்து விட அப்படின்னாராம்.
சரி,
மேலே ஏறி கண்ணாடி கூண்டில் நின்றுக்கிட்டு நாயகன் படத்தினுடைய ராகத்தை ஆ தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ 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 வளரும் பிறை தேயாதே அழுதா மனசு தாங்காதே. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
நல்லா கை தட்டுங்க.
இத பாடுனார்ல இந்த இவர் ஏளனமா கேவலமா பார்த்தான் பாரு இந்த வெள்ளைக்காரன்.
ஆ ஆமா,
அவன் அவன் கையில இருந்த அந்த வயலின் அப்படியே கீழே வச்சுவிட்டு எழுந்து நின்று அந்த நூறு பசங்களும் அஞ்சு நிமிஷம் கை தட்டான்.
உண்மையிலே
அந்த நூறு வெளிநாட்டுக்காரனும் இளையராஜா கையை பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்தான். வெள்ளைக்காரன் நம்மளை அடிமையாக்கலாம், இந்த ஆள் இசையினால வெள்ளைக்காரனை அடிமையாக்கலாம். இந்த காலம் நடக்குதம்மா.
எவ்வளவு அருமையா ஏதாவது ஒரு ஆபாசம் அந்த பாட்டுல இருந்தா இல்லையே. ஆனா உங்க பாட்டு என்ன இப்படி ஒரு பாட்டு கொடுத்துருக்கா மாமா, கேளுங்க. இதழே இதழே தேன் வேண்டும், இடையே இடையே கனி வேண்டும், மெல்ல கிள்ளுங்கள். இது என்ன பாட்டு? ஆனா நான் வரும்போதே விசாரிச்சேங்க, எங்க பாப்பம்பட்டி ஊர்ல எங்க ஆண்களும் சரி இளைஞர்களும் சரி யாரும் தண்ணி அடிக்க மாட்டாங்களாம், யாரும் குடிக்க மாட்டாங்க. ரொம்ப
அங்க ஒரு அக்கா சொல்லுது, நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். என்ன
யாருமே தண்ணி அடிக்க மாட்டாங்க மாமா. பான்பராக்கு பாஸ் பாஸ் நோ யூஸ். அதையும் தாண்டி சாயங்காலம் ஆறு மணி ஆயாச்சுன்னா டாஸ்மார்க்கில் போய் நின்றுக்கிட்டு Monitor, Napoleon, what sixty, triple X, ஜானக்ஸா, rum, gin, wine, five thousand, vodka, Napoleon, Hercules, teacher, Royal, V S B, Bacardi, La Martin, Old Monk, பதினெட்டு நாற்பத்தி எட்டு, M G M, day night, Royal Accord, high voltage, Express, Power, ஒன்று இல்ல, Marquis, Copper, Red Label, Under Piper, Antiquity, Old Monk Gold, Louis card, Scotch, butter Scotch, Bacardi, Bacardi Blue, Bacardi Lemon, Signature, British, ஒன்று இல்ல, ஓல்டு செப்புங்கிற மட்டமான சரக்கை தயவு செய்து அடிக்காதுங்க, தயவு செய்து.
ஆனா டாஸ்மாக்ல வேலை பார்க்கறவனுக்கே இவ்வளவு கம்பெனி இருக்குதான்னு தெரியாது போல்.
உண்மையில உண்மையிலே ஒவ்வொரு ஆம்பளையும் என்ன பாடுபடுத்துறாங்க. கோயில் கட்டி கும்பிடணும் யாரு தெரியுமா? குடிகார கணவனுடன் குடித்தனம் நடத்தும் ஒவ்வொரு பெண்களையும் கோயில் கட்டி கும்பிடணும். கை தட்டுங்கக்கா. சின்ன பாடா ஆம்பளைங்க படுத்துறாங்க. I am steady, I am always steady புடிங்கிறான், சாக்கடையில விழுந்து கிடக்குறானே. உருவாக்குறது நீங்க தானே. அந்த காலத்துல பாட்டில் எடுத்து வைங்க பாட்டில். அந்த காலத்துல ஒரு பழைய பாட்டுல ஒரு பெண் பாடியிருப்பாங்க, ஆசையும் என் நேசமும் பெற்ற பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா, ஆதலும் நிறைவேறிடும் என் ஆருயிரே நீ அருகில் வாராயடா.
அது அப்படியே இழுத்துக்க போகுது.
அப்படியெல்லாம் சீக்கிரம் போயிட மாட்டோம் மாமா. அப்படி கொடுத்தாங்க குடிகார பாட்டு அந்த காலத்துல கொடுத்தாங்க. அடுத்தால இன்னொரு பாட்டு பாருங்க. உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே, உறங்காமலே என் மனம் நாடுதே, உன்னை கண் தேடுதே. நல்லா கை தட்டுங்க மக்கா, எவ்வளவு அருமையா அந்த காலத்துல குடிங்க மக்கான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா நடத்தோம் கிடையாதுங்க. முந்தா நாள் எங்க மாமா நான் ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் தலைமையில அறந்தாங்கில பட்டிமன்றம் நடந்ததுன்னு ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு நாய் வந்து படுத்துச்சு. நாய் பக்கத்துல ஒரு குடிகாரர் வந்து படுத்தாரு. குடிகாரரை பார்த்தோன்ன நாய் சொல்லிச்சு, நீ தள்ளிப்படு அப்படின்னு சொல்லிச்சு. நாயை பார்த்து குடிகாரர் கேட்டாரு, ஏன் நாயை என்ன தள்ளிப்படுன்னு சொல்ற? அதுக்கு அந்த நாய் என்ன தெரியுமா சொல்லிச்சு, நீ குடிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து படுப்ப, உன் பொண்டாட்டி வந்து குடிகார நாயா குடிகார நாயான்னு என்ன திட்டுவா, நீ தள்ளிப்படு.
நாய்க்கு ஒரு கௌரவ பிரச்சனை பத்தியா?
ஆ அப்ப இன்னைக்கு குடிக்க கூடாது என்று இந்த சமுதாயத்திற்கு அறைகூவல் விடுத்த பாட்டு இந்த காலத்து பாட்டுங்க.
தமிழ் தமிழகம் குடிபோதையில் மூழ்கி சிக்கி தவிக்க கூடாது என்பதை நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்திலே மிகப்பெரிய குடிபோதைக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியவர்கள் இந்த கிராமத்தினுடைய சத்திரிய வம்சம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
உண்மையிலே நாங்க கொடுத்த அதுக்கு பாட்டு. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா, ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ள பக்கம் சேராதடா, குடிச்சவ போதையில் நிப்பா, குடும்பத்தை வீதியில் வைப்பா, தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா, கள்ளுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்ய உன்னால் முடியும், ஆகா உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. நல்ல ஜோரா கைத்தட்டுங்க. இது சொல்லுங்க மாமா,
மங்கையர்கரசி, உங்க உங்களுக்காக ஒரு பாட்டுக்கு தான் ஞாபகப்படுத்துறேன்.
சொல்லுங்க.
ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருப்பவர் ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மொழியில் உருவான இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு சினிமா பாடலை பாராளுமன்றத்திலே பாடினாருமா.
ஏன் அது மட்டுமா, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டில இந்த பாட்டு இடம் பிடிச்சிருக்கு.
ஆஹா,
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.